வணக்கம். பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவில், ஆதி ரங்கநாத சாமி திருக்கோவில் ரெண்டும் வந்து ஒரே இடத்துல ஒரே ஊரில் இருக்குது. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். 108 திவ்ய தேசங்களில் இது 107வது திவ்ய தேசமாக கருதப்படுகிறது. Thirupalkadal இருக்கும் பெருமாள் வந்து சயன கோலத்தில் வந்து பக்தர்களுக்கு அருள் காட்சி தருகிறார். இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். வீடியோ வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க.
रेष्मियाय च नमो वास्तव्याय च वास्तुपाय च।
ranipetdt மாவட்டம் kaveripakkam த்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் Thirupalkadal அழகிய இந்த கிராமத்தில் தொன்மை வாய்ந்த இந்த கோவில் வந்து அமைந்திருக்கிறது. சிவனின் ஆவுடை மீது நிற்கும் thirumal இக்கோவிலில் வந்து பக்தர்களுக்கு வந்து அருள் காட்சி தருகிறார். இது சைவ சமயத்தில் வைணவம் இணைந்து இருப்பதால் சிவனும் விஷ்ணுவும் சமம் என்பதை வந்து குறிக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 சிவன் கோவில், 2 விஷ்ணு கோவில் இருக்குதுங்க. இது 3 சொர்க்கவாசல் இருக்கும். இதனால் வந்து வைகுண்ட ஏகாதசி சமயத்தில் வந்து சொர்க்கவாசல் வந்து திறக்கப்படுகிறது. நேரடியாக மூலவரை வந்து பக்தர்கள் வந்து அன்று தரிசிக்க முடியும்.
नमो वृक्षेभ्यो हरिकेशेभ्यः नमस्ताराय नमः शम्भवे च मयो
பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவிலில் கருவறையில் ஆவுடையர் மீது, அதாவது சிவலிங்கத்தின் மீது அபயம் அளித்திருக்கும் திருக்கரத்துடன் காட்சியளிக்கிறார். அரியும் அரணையும் ஒரு சேர பார்க்கும் ஒரே அரிய காட்சி வந்து இந்த திருத்தலத்தில் மட்டும் காண முடியும். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ வந்து ஃபோட்டோலாம் எடுக்கக்கூடாது, உள்ள அனுமதி கிடையாது. நான் வெளியே மட்டும் எடுத்திருக்கேன். உட்பிரகாரத்தில் கொஞ்சம் எடுத்து போட்டிருப்பேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
नमः षष्ट्याय च धेन्याय च
புருஷாய வித்மகே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரஜோதயாத். ஓம் சதாசிவாய வித்மகே ஜடாதராய தீமஹி தன்னோ ருத்ர பிரஜோதயாத். ஓம் பஞ்சவக்தராய வித்மகே அதிசுத்தாய தீமஹி தன்னோ ருத்ர பிரஜோதயாத். ஓம் கௌரிநாதாய வித்மகே சதாசிவாய தீமஹி தன்னோ சிவ பிரஜோதயாத். ஓம் சிவோத்தமாய வித்மகே மகோத்தமாய தீமஹி தன்னோ சிவ பிரஜோதயாத். ஓம் தன்மகேசாய வித்மகே பஞ்சவக்தராய தீமஹி தன்னோ சிவ பிரஜோதயாத். ஓம் மகாதேவாய வித்மகே ருத்ரமூர்த்தியே தீமஹி தன்னோ சிவ பிரஜோதயாத். ஓம் பஸ்மாயுதாய வித்மகே தீக்ஷணதம்சிராய தீமஹி தன்னோ சிவ பிரச்சோதயாத். ஓம் சூலஹஸ்தாய வித்மகே மகாதேவாய தீமஹி தன்னோ ஈச பிரச்சோதயாத்.
नमसा विधेमते। यच्चञ्चास्त्यवनुराजते पिता तदस्यामतवरुद्रप्रणीतौ। मानामः।